இந்திய மாணவர்கள் இப்போ மாணவர்களுடைய விசா மட்டும் இல்லாம அங்கேயே வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய நாடுகளையும் தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க. அப்படி நாடுகளை தேர்ந்தெடுத்து அந்த நாட்டுல அதிகமான இந்திய மாணவர்கள் போய் அங்க சேர்றதாகவும் நிறைய தகவல்கள்லாம் வெளியாகி இருக்கு. அந்த நாடு என்னது, அங்க வந்து என்னென்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கு, இந்திய மாணவர்கள் அங்க அதிகமா போறதுக்கான காரணங்கள்லாம் என்னவா இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்க்கலாம். இப்போ பொதுவாகவே இந்திய மாணவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க பர்டிகுலரா ஒரு சில நாடுகளை வந்து சூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த நாடுகள்ல இந்த ஒரு பல்கலைக்கழகங்கள்ல படிக்கணும், இல்லை இந்த நாட்டுல இந்த மாதிரியான ஒரு வேலை பார்க்கணும் அப்படின்னு இந்தியர்கள் மத்தியில ஒரு பெரிய கனவு இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுடைய பேரண்ட்ஸுக்குமே வந்துட்டு நிறைய கனவுகள் இருக்கணும். நம்ம பையன் அமெரிக்கா போகணும், கனடா போகணும், அங்க போய் ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில படிக்கணும், அங்க போய் இந்த ஜாப்ல இருக்கணும் அப்படின்றத ஒரு பெருமையான விஷயமாவும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு டாப் 4ல இருக்கக்கூடிய ஒரு நாடுகள், இந்தியர்கள் அதிகமா சூஸ் பண்ணக்கூடிய ஒரு நாடுகள்ல 4 நாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது America, England, Canada, Australia. So இந்த நாடுகள்னா வந்து அதிகமாக வந்து இந்திய மாணவர்கள் சூஸ் பண்ணக்கூடிய நாடுகளாகவும் இருக்கு. ஆனால் இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாடுகள்ல எல்லாமே அதிகமாக வந்து இந்திய மாணவர்கள் வந்து சேர்க்கை அப்படின்றது கிடையாது. ஏன்னா இந்திய மாணவர்கள் இந்த நாடுகளை விட்டுட்டு வேறு நாடுகளை சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் இருக்கு. அதுக்கு சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய விசா கட்டுப்பாடுகள் மட்டும் இல்லாம இந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு சில கட்டுப்பாடுகளா இருக்கட்டும், இல்ல அதுல இருக்கக்கூடிய விசால இருக்கக்கூடிய பிரச்சனைகளா இருக்கட்டும், அங்க விசா படிக்கிறதுக்கு கிடைச்சாலும் அடுத்தது வேலைக்குன்னு பார்க்கும்போது அதுல ஒரு சில சிக்கல்கள்லாம் இருக்கிறதுனால ஸோ சிக்கல்கள் இல்லாம ஒரு ஆப்ஷனை வந்து இந்தியர்கள் தேடுறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய நாடாதான் ஜெர்மனி மற்றும் ireland அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 2 நாடுகள் இருக்கு. இப்போ இந்த 2 நாடுகள் இந்தியர்கள் அதிகமா சூஸ் பண்ணக்கூடிய நாடுகள்ல ஒன்னாவும் மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது 2023-24 மட்டுமே கிட்டத்தட்ட 50,000, அதாவது ஒரு பர்டிகுலர் பீரியட்ல ஒரு குளிர்காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த ஒரு பீரியட்ல மட்டுமே கிட்டத்தட்ட 50,000 பேர் வந்து இந்தியர்கள் அங்க போய் சேர்ந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்திய மாணவர்கள் வந்து ஜெர்மனி அதிகமா சூஸ் பண்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது ஜெர்மனியில தொழிலாளர்கள் பற்றாக்குறையும் இருந்துகிட்டு இருக்கு. அதே சமயம் விசா கொடுக்கறது மூலியமா மாணவர்கள் அங்க வந்து படிக்கலாம், அது கூடவே அவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கான விசாவும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ தொழிலாளர் விசா கொடுக்கும்போது அவங்க அங்கிருந்தே வந்து தொழிலுக்கு வந்து அடுத்த கட்ட என்ன ஒர்க்குக்கான விசா கொடுக்கும்போது ஸோ நம்ம அடுத்த கட்ட வேலை என்ன பார்க்கறதுக்கு இந்தியர்களுக்கு அங்கே இடம் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இல்லை நமக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, நம்ம பள்ளி முடிச்சிட்டோம், அதுக்கு வந்து ஒரு காலேஜ் முடிச்சிட்டோம், அதுக்கப்புறமா இந்த விசாக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், அதில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கே, வேலை தேடுறதுக்கு விசா நமக்கு வேணுமே அப்படின்னு நிறைய குழப்பங்கள்லாம் இதில் தேவையே கிடையாது. ஏன்னா உங்களுடைய காலேஜ் வந்து முடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா உங்களுக்கு வேலை வாய்ப்புக்கான விசாவும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வச்சு நீங்க அங்க இருக்கக்கூடிய வேலைகளையும் தேடிக்கலாம். அது மட்டும் இல்லாம அங்க வேலை வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கு. இதனாலேயே நம்ம படிச்சு முடிச்ச உடனே வந்து ஒரு வேலையில சேர்ந்துடலாம், அதுக்கு ஜெர்மனி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் இதுல பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்திய மாணவர்கள் பெரும்பாலும் இந்த தொழில்நுட்பம், அறிவியல் ஆராய்ச்சி, இயற்கை பொருளியல் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல தான் அதிகமா வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இது மூலியமா வந்து அவங்க அங்க போறது மூலியமா அங்க ஜெர்மனில இது ரிலேட்டடான தொழில் வேலை வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனாலையுமே அங்க போனா உடனே வேலை கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டும் இதுல பார்க்கப்படுது. ஜெர்மனில இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஜெர்மனில ஸ்கில்டு immigration ஆக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆக்டும் கொடுத்திருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது மாணவர்கள் படிச்சுக்கிட்டே வந்து வேலை செய்யலாம். ஸோ அதுல வந்து இப்போ 20 மணி நேரமா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு வாரத்துக்கு மாணவர்கள் அவங்களுடைய படிப்பை கண்டினியூ பண்ணிக்கிட்டு 20 மணி நேரம் வரலுமே ஒரு வாரத்துல அவங்க ஒர்க் பண்ணலாம். அதுக்கான ஒரு அமௌண்ட்டையும் வந்து அவங்க கெயின் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து அது 10 மணி நேரமா இருந்தது, இப்போ 20 மணி நேரமா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து மாணவர்கள் மத்தியில அங்க போனா நம்ம படிச்சுக்கிட்டே வந்துட்டு அமௌண்ட் வந்து நம்மளுடைய செலவுக்காக கெயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுமே இங்க பார்க்கப்படுது. மேலும் ஜெர்மனியை அதிகமா சூஸ் பண்றதுக்கு மற்றொரு காரணங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அங்க பொது பல்கலைக்கழகங்கள்ல படிக்கிறதுக்கான கட்டணம் வந்து இல்லை குறைவா இருக்கு அப்படின்றதுனாலையுமே வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய இந்தியர்களை ஓகேப்பா நம்ம அந்த பல்கலைக்கழகத்துக்கு போகலாம், அந்த யூனிவர்சிட்டிக்கு போனா அங்க வந்து காஸ்ட் கம்மியா இருக்கு, இல்ல அதுல காஸ்டே இல்லை அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து இந்திய மாணவர்களை அங்க போய் படிக்கலாம் அப்படின்னு ஈர்க்கிறதுக்கு ஒரு காரணமாகவும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்திய மாணவர்கள் ஜெர்மனிக்கு போறாங்க அப்படின்ற பட்சத்துல நான் முன்னாடி சொன்ன மாதிரியே அவங்க போய் அங்க படிக்கலாம், தொழில் வேலை வாய்ப்புகளும் அங்க அதிகரிக்குது. ஸோ இதனாலேயுமே அவங்க வந்து ஜெர்மனியை அதிகமா வந்துட்டு சூஸ் பண்றாங்க. ஸோ இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல ஜெர்மனி அப்படின்னு பார்க்கும்போது இந்திய மாணவர்கள் அதிகமா விரும்பக்கூடிய இடத்துல, அதாவது 4வது இடத்துல இருக்கு, 4வது இடத்துல ஜெர்மனி வச்சிருக்காங்க அப்படின்னும் தகவல்கள் எல்லாம் வெளிவருது. இந்த மாதிரி காரணங்களால ஜெர்மனியை வந்து இந்தியர்கள் சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இதுவே நான் முன்னாடி சொல்லும் போது ஜெர்மனி, ireland ரெண்டையுமே வந்துட்டு இந்திய மாணவர்கள் சூஸ் பண்றாங்கன்னு சொல்லியிருந்தேன். அயர்லாந்துடைய வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது 2023-24 இன்னும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னும் ஒரு தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. அயர்லாந்தும் இந்திய மாணவர்களுக்கான சர்வதேச அளவுல ஒரு மாற்று பாதையா அமைஞ்சிருக்கு அப்படின்றதும் பார்க்க முடியுது. ஒரு வருடத்துல கிட்டத்தட்ட 50% வரலுமே அதோடைய அட்மிஷன் சேர்க்கைகள் அப்படின்றது வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்னும் தகவல்கள் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா இந்திய மாணவர்கள் வந்து மற்ற நாடுகளை சூஸ் பண்றதுக்கு காரணம் இந்தியா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் எல்லாமே அவங்களுடைய விசா வாங்குறதுல வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்தது, இல்ல அதுல ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் கடுமையாக்குனது ஒரு முக்கிய காரணமாகவும் பார்க்கப்படுது. குறிப்பா இதுல அமெரிக்கா அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பாக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ அமெரிக்காவில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் இல்ல நிறைய விஷயங்கள் வந்து நமக்கே தெரியும், அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு, எதனால மாணவர்கள் அங்க போறதுக்கு பயப்படுறாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த விஷயங்கள்ல பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதனாலையுமே வந்து மாணவர்களை மற்ற நாடுகள் நோக்கி நகர்றதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்கு அப்படின்றதையுமே பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம ஜெர்மனி, ireland போன்ற நாடுகள்ல TOEFLன்னு சொல்லக்கூடிய மதிப்பெண்களை சமர்ப்பித்த 85% இந்திய மாணவர்களுக்கு அங்க விசா வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து அவங்களுடைய இது எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணாங்க அப்படின்னா எந்த ஒரு ரிஜெக்ஷன்ஸும் இல்லாம அவங்களுடைய விசா கன்ஃபர்மேஷன் அப்படின்றது 85% வரலுமே வந்துட்டு உறுதியா இருக்கு, இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரியுமே தகவல்கள் வெளியாகிருக்கு. அயர்லாந்துமே அங்க இருக்கக்கூடிய வரக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்ற மாதிரி அங்க இருக்க தொழில்நுட்பங்களா இருக்கட்டும், இல்ல அங்க வேலை வாய்ப்புகளா இருக்கட்டும், மாணவர்களை இந்திய மாணவர்களை அங்க அதிகமா ஈர்க்க வைக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அயர்லாந்தும் சரி ஜெர்மனியும் சரி மற்ற சர்வதேச மாணவர்களை ஈர்க்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மலிவான விலையா இருக்கட்டும், இல்ல ஒரு சில பல்கலைக்கழகங்கள்ல காஸ்டே இல்லை அப்படின்றதா இருக்கட்டும், விசால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தளர்வு இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்திய மாணவர்களை அந்த நாடுகள் நோக்கி நகர்த்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு சில காரணங்களால தான் இந்திய மாணவர்கள் ஜெர்மனி, ireland இந்த மாதிரி நாடுகளையுமே சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல அமெரிக்காவும் சரி, கனடா, ஆஸ்திரேலியா இல்ல மற்ற இங்கிலாந்து இது எல்லாமே வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டு அங்க மக்கள் வந்து போய் படிக்கிறதுக்கும் வேலை செய்யறதுக்கும் ஒரு வாய்ப்புகளை வந்து ரொம்ப கடுமையாக்கிக்கிட்டே இருக்கிறதுனால ஜெர்மனியும் வந்து இந்திய மக்கள் வந்து சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்றதையும் நம்புறாங்க. ஸோ இதுக்கப்புறமா நீங்க ஒரு நாட்டுல போய் படிக்க போறீங்க இல்ல வேலை வாய்ப்புக்காக போறீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த மாதிரி மற்ற நாடுகள்ல இருக்கக்கூடிய விஷயங்களையும் வந்துட்டு அனலைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க எந்த நாடு போகலாம், அங்க வேலை வாய்ப்பு எந்த மாதிரி இருக்கு, நம்மளால ஒரு student visa முடிஞ்சதுக்கு அப்புறமா எந்த ஒரு பயமும் இல்லாம அடுத்த வேலைகள்ல நம்மளால ஈடுபட முடியுமா, அங்க நம்மளால சர்வை பண்ண முடியுமா அப்படின்றத எல்லாத்தையுமே ப்ராப்பரா நீங்க அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுடைய டெஸ்டினேஷன் பிளேஸை வந்துட்டு நீங்க சூஸ் பண்ணிக்கலாம்.